அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் tamilnadu முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் முதல்வர் ஸ்டாலினோ துணை முதல்வர் udhayanithi யோ இந்த விவகாரத்திற்கு வாயை திறக்காமல் இருந்ததை அடுத்து பலரும் கேள்வி எழுப்பி வந்தனர். இதுபோன்ற முக்கியமான விஷயத்திற்கு பதில் சொல்ல வேண்டியது முதல்வர் ஸ்டாலின் தான். ஆனால் பதில் சொல்லாததை கண்டித்து சமூக வலைதளங்களில் பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் சமீபத்தில் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் மாணவிகளை பார்த்து திராவிடியன் ஸ்டாக்காக பெருமைப்படுகிறேன். இதற்கு நேரெதிராக பெண்கள் வளர்ச்சி பிடிக்காமல் வன்மம் பிடித்த ஸ்டாக் ஒன்று உள்ளது. பெண்கள் வீட்டில்தான் இருக்க வேண்டும் என்றும் கடைசி வரை ஒருவரை சார்ந்திருக்க வேண்டும் என்ற மனோபாவத்தில் இருக்கிற இந்த காலத்திலும் பேசிக் கொண்டிருக்கிற எக்ஸ்பிரியரான ஸ்டாக். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து தப்பித்து இன்றைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் இந்தியாவிலேயே டாப் மார்க் வாங்குவதில் தமிழ்நாட்டு பெண்கள் டாப்பாக இருக்கிறார்கள். ஒரு பெண் கல்லூரிக்குள் நுழைந்தால் அது சமூக புரட்சி என பேசியிருந்தார். இதற்கு annamalai சற்று முன் பதிலடி கொடுத்திருக்கிறார். பாஜக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள delhi சென்று annamalai கேள்வி ஒன்றை எழுப்பியிருக்கிறார். அதாவது, கல்லூரிக்குள் நுழைந்து அங்கு பயிலும் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்தவனை உங்கள் கட்சியிலிருந்து இன்று வரை நீக்காமல் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் போது மேடையில் எப்படி இப்படி பேசுகிறீர்கள் முதல்வர் அவர்களே? ஒரு பெண் கல்லூரிக்குள் நுழைந்தால் அது சமூக புரட்சி. அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச பாதுகாப்பை கூட உறுதி செய்ய முடியாத ஒரு அவல ஆட்சிதான் இந்த திராவிட டிசாஸ்டர் மாடல் என்று சரியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். ஒரு பெண் பாதிக்கப்பட்ட போதே நடுநிலையில் இருந்து நடவடிக்கை எடுத்திருந்தால் முதல்வர் இந்நேரம் வாயை திறந்திருப்பார். mamtabanerjee ஆட்சி செய்யும் மேற்கு வங்கத்தில் மருத்துவ மாணவி பாதிக்கப்பட்ட போது பலமுறை மாணவர்களை சந்தித்து பதில் கொடுத்தார். ஆனால் இதுவரை முதல்வர் ஸ்டாலின் வாய் திறக்காமல் இருப்பது என்பது ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாகவே பார்க்கப்படுகிறது. இனி வரும் நாட்களில் முதல்வர் இந்த சம்பவத்திற்கு விளக்கம் கொடுக்கவில்லை என்றால் இதனை மையப்படுத்தியே பாஜக மிக பெரிய போராட்டத்திற்கு தயாராகும் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.